அனைவருக்கும் அன்பான வணக்கம். கடவுள்னு சொன்னாலே எத்தனை கடவுள் இருந்தாலும் தமிழுக்கே உரிய கடவுளான முருகன் மேல நமக்கு எப்பயுமே ஒரு அலாதி பிரியமும் அன்பும் உண்டு. வேலவான்னு கூப்பிட்ட உடனே நான் உன்னை காக்கவான்னு ஓடி வரக்கூடியவர் தான் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை பற்றி சமீபத்தில் நான் ஒரு படித்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்வதி தேவியார் ஓடி போய் அவர்களை ஒருங்கே இணைத்து ஆறு பிள்ளைகளும் ஒரு பிள்ளையாய் காட்சியளிக்கிறது. அந்த நேரத்தில் மகிழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருந்த ஒருத்தர் சொன்னாராம், நிறுத்துங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஏங்க முருகருக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லையே, ஏன் கேக்குறீங்கன்னா ஆறு முகத்தோடும் பன்னீர் கரங்களோடும் காட்சி கொடுக்குற அவர் ஏன் பன்னிரண்டு பாதங்களோட காட்சி கொடுக்கலன்னு கேட்டாராம். அதுக்கு உடனே அங்கிருந்த ஒருத்தர் சொன்னாராம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, சாதாரண விஷயம் தான் சொன்னாராம். என்ன தெரியுமா, ஒருத்தர்கிட்ட கஷ்டம்னு போய் நிற்கும் போது, முருகா உன் ஆறு முகத்தில் ஏதோ ஒரு முகத்தை வச்சு என்னை பாருடா, என்னை காப்பாத்துடான்னு கேட்கலாம். உனக்கு பன்னீர் கரங்கள் இருக்கு இல்லையா, இதில் ஏதாவது கரத்தை வச்சு என்னை காப்பாத்துடான்னு கேட்கலாம். இப்போ நம்ம கிட்ட பண கஷ்டம்னா யார்கிட்டயாவது கடன் வாங்க போவோம். கடன் வாங்கும் போது என்ன சொல்லுவோம், உன் காலில் கூட விழுறேன் என்னை காப்பாத்துன்னு சொல்லுவோம். அப்படி கஷ்டம்னு வந்து கஷ்டம்னு வந்து ஒருத்தர் காலில் விழும்போது பன்னிரெண்டு பாதம் இருக்கே, இதில் எந்த பாதத்தில் விழுந்தால் முருகன் நம்மை காப்பான்னு யாரும் சிந்திக்க கூடாதுங்கிறதுனால்தான் ஆறு முகங்களையும் பன்னிரு கரங்களையும் வைத்திருந்தால் கூட பாதங்களை மட்டும் இரண்டே இரண்டாய் வைத்துக்கொண்டு காட்சியளிக்கிறார்னு சொன்னார். உண்மையாதானங்க, கருணை கடல் அல்லவா கந்தன். அந்த கண்ணனின் கந்தனின் பாதத்தில் விழுந்துட்டா இங்கே இல்லை என்பதே இல்லை. முருகப்பெருமானை பற்றி அரிய தகவல் என்ன தெரியுமா? நீங்கள் கேட்டதையெல்லாம் கொடுக்க வல்லவன் அல்ல முருகப்பெருமான். நீ போய் கேட்டா உனக்கு அது கிடைக்கும்னு சொல்வாங்க, அது உண்மை கிடையாது. நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கவன் அல்ல முருகன், உனக்கு கெடுதலே எதற்கெல்லாம் வராதோ அதை மட்டும்தான் கொடுக்க வல்லவன் முருகப்பெருமான். அதனால் தாங்க கந்தா நீ கதி என்று காலில் விழுந்தால் ஆறு முகமும் பன்னிரு தோளும் நம்மை காத்து நம்மை நீடூடி வாழி வைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு முருகன் அருள் எப்பொழுதுமே கிடைக்கும். வணக்கம்.